புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் கிரண்பேடிக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இன்று முழு அடைப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றன. ஆளும் கட்சியும் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. இதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து அங்குள்ள எமது செய்தியாளர் எழில் தரும் நேரடி தகவல்களை பார்க்கலாம். எழில், சொல்லுங்க, தற்பொழுது முழு அடைப்பு போராட்டத்தால புதுச்சேரியில நிலைமை எப்படி இருக்குது? அரசு பேருந்துகள் முறையாக இயக்கப்படுகிறதா? தற்பொழுது போராட்டமானது எந்த அளவில் இருக்கு?
புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் கிரண்பேடிக்கு எதிராக இன்று முழு அடைப்பு பந்த் போராட்டமானது காலையில் தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் Kiran Bedi அவர்கள் பாஜகவை சேர்ந்த 3 பேரை நியமன எம்எல்ஏக்களாக உறுப்பினர்களாக நியமிக்க மத்திய உள்துறைக்கு பரிந்துரை செய்தார். அதாவது ஆளும் Congress அரசுக்கு தெரியாமல் அவர் பரிந்துரை செய்தார். இதனைத் தொடர்ந்து மத்திய உள்துறையானது அந்த 3 பாஜகவை சேர்ந்த 3 பேருக்கும் நியமன எம்எல்ஏக்களாக நியமிக்க ஒப்புதல் அளித்தது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் 3 பேரும் துணைநிலை ஆளுநர் மாளிகையில் பதவி பிரமாணம் Kiran Bedi அவர்கள் செய்து வைத்தார். இதனிடையே ஆளும் கட்சிக்கு தெரியாத இந்த 3 நியமன உறுப்பினர்கள் போடப்பட்டதை எதிர்த்து பல்வேறு தரப்பினர் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் இந்த ஆளும் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு வரும் கிரண்பேடியை கண்டித்து இன்றைய தினம் திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள், அரசியல் அமைப்புகள் ஆகியோர் வந்து இன்று முழு அடைப்பு பந்த் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இந்நிலையில் இன்று காலை 6 மணி முதல் இந்த பந்த் போராட்டமானது தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. இந்த பந்த் போராட்டத்தின் காரணமாக புதுச்சேரியில் இருந்து எந்த ஒரு அரசு தனியார் பேருந்தோ இயக்கப்படவில்லை. ஏனெனில் புதுச்சேரி ஆளும் Congress அரசு இந்த பந்த் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. எனவே புதுச்சேரியிலிருந்து பிற பகுதிகளுக்கு, அதாவது தமிழக பகுதிகளுக்கு புதுச்சேரி பேருந்துகள் எதுவும் இயக்கப்படவில்லை. அதேபோல் தமிழகத்தில் இருந்து எந்த ஒரு பேருந்தும் புதுச்சேரிக்கு வரவில்லை. மேலும் புதுச்சேரி பேருந்து நிலையம் முழுவதுமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் பேருந்துகள் அனைத்துமே புதுச்சேரி எல்லை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அங்கிருந்து பயணிகள் அங்கிருந்து நடந்து வந்து கொண்டிருக்கின்றனர். அதேபோல் புதுச்சேரியில் வணிக நிறுவனங்கள், பெரும்பாலான வணிக நிறுவனங்கள் எதுவுமே திறக்கப்படவில்லை. கடைகள் முழுவதுமாக அடைக்கப்பட்டுள்ளது. ஆட்டோக்கள், டெம்போக்கள் எதுவுமே இயங்கப்படவில்லை. தற்பொழுது நீங்கள் அந்த நிலவரத்தை பார்த்து கொண்டிருக்கலாம். முழுவதுமாக பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த பந்த் போராட்டமானது காலையில் தொடங்கி தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. அதேபோல் திரையரங்கு காட்சிகள் அனைத்துமே ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பந்த் போராட்டம் குறித்து நம்மிடையே பேசுவதற்காக காவல்துறை ஆய்வாளர் இருக்கிறார். அவரிடம் இந்த பந்த் குறித்து கேட்போம். சார் சொல்லுங்க, இன்றைய தினம் பந்த் போராட்டம் நடக்குது, எந்த மாதிரியான பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு சார்?
வணக்கம். பந்த் போராட்டத்தை முன்னிட்டு எல்லா முக்கியமான ஜங்ஷனில், முக்கியமான மார்க்கெட், பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் வந்து போதுமான போலீஸ், சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீஸ்காரங்களை இந்தியா புதுச்சேரி முழுவதும் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. இப்போது மேக்ஸிமம் எல்லா கடையும் மூடி இருக்குது. பஸ்கள் இயங்கலை. ஏதாவது பஸ்கள் கவர்மெண்ட் பஸ் இயங்கிச்சுன்னா போதிய பாதுகாப்பு கொடுத்து இயக்கம். அதாவது
அதேபோல் இன்று காலை சென்னையிலிருந்து கடலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த தமிழக அரசு பேருந்தை புதுச்சேரி உள்ளே நுழைந்த போது ஒரு சில மர்ம நபர்கள் அந்த பஸ்ஸின் கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். அதேபோல் எந்த ஒரு பேருந்தும் புதுச்சேரியில் இயக்கப்படவில்லை. தற்பொழுது வரை ஒரு பதட்டமான சூழ்நிலையே ஏற்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியில் அனைத்து வணிக நிறுவனங்கள், பேருந்துகள் உள்ளிட்ட எதுவுமே இயங்காத காரணத்தால் ஒட்டுமொத்தமாக புதுச்சேரியின் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது என கூற வேண்டும்.
எழில், இன்று நடைபெறக்கூடிய இந்த முழு அடைப்பு போராட்டம் குறித்து பொதுமக்கள் தரப்புல என்ன கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க, அவங்க என்ன கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க?
பொதுமக்களை பொறுத்தவரை இது ஒரு அரசியல் சார்ந்த பந்த் போராட்டம் என்றே கருதுகின்றனர். ஏனெனில் இது ஒரு Congress, ஆளும் Congress மற்றும் பாஜக இடையிலான ஒரு மோதல் போக்கை கண்டித்து ஒரு பந்த் போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த பந்த் போராட்டமானது ஒரு தேவையற்றது என்றும் பொதுமக்கள் கருதுகின்றனர். ஏனெனில் இன்றைய தினம் பெரும்பாலான பேருந்துகள், வணிக நிறுவனங்கள் எதுவுமே இயக்கப்படவில்லை. இந்த இயக்கப்படாதனால் வெளியூரிலிருந்து இங்கு இரவு தங்கி இன்று காலை தங்களது ஊருக்கு செல்ல முடியாமல் அதிகமான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பந்த் போராட்டம் ஒரு தேவையற்றது என்றே பொதுமக்கள் மற்றும் பயணிகள் கருதுகின்றனர்.